omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கடவுள் யாருக்கு எல்லாமே கொடுப்பாரு? எந்த மனுஷன் கருணையோட இரக்கத்தோட மற்றவர்கள் இடத்துல நடந்துக்கிறானோ அவனை கடவுள் நெஞ்சில சுமப்பாரு. அவனை மட்டும்தான் கடவுள் நெஞ்சில சுமப்பாரு. ஸோ கடவுளுடைய டெஃபினேஷன் அதுதான். கடவுளுடைய அர்த்தம் என்ன? கடவுளுடைய குணம் என்ன? கடவுள் அப்படின்றது யாரு? இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு இடத்துல இருந்து அது ஆரம்பமாகுது. அதுதான் கருணை அப்படின்ற ஒரு வழி. அந்த வழியில நாம டிராவல் பண்ணா மட்டும்தான் நம்மளை கடவுள் இதயத்துல சுமப்பார். நாம இங்க நினைக்கிறோம், என்னுடைய அன்பை பிறர் திருடுறாங்க, ஏமாத்துறாங்க, நான் நிறைய அன்பை கொடுத்து ஏமாந்து போயிருக்கேன், என் வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சு இந்த அன்பினால. இதெல்லாம் உண்மையா?
உண்மையிலேயே அப்படிதான் நடக்குதா? இதை எல்லாமே தெரிஞ்சிக்காம நாம அன்பை வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கோம். அன்பு எனக்கு கிடைக்கல, அன்பு மழை பொழியல, எல்லாருமே சீட் பண்றாங்க அப்படி இப்படின்னு. ஆனா கடவுள் அந்த மாதிரி அன்பை கொடுத்தா நீ ஏமாறுவன்னு சொல்றாரு. ஒன்ன இந்த உலகத்துக்கு கொடு, விருப்பு வெறுப்பு இல்லாத அன்பு எல்லார் மேலேயும் கொடு. பிடிச்சவனுக்கு ஒரு அன்பு, பிடிக்காதவங்கிட்ட வம்பு அப்படிலாம் இருக்கக்கூடாது. பிடிச்சவன் பிடிக்காதவன் எல்லாத்தையும் ஒரே அளவுல பார்க்கணும். சுயநலம் இல்லாத ஒரு அன்பு மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்கும். சுயநலமே இல்லாத ஒரு அன்பு, அந்த அன்புக்கு நாம சொந்தக்காரரா இருந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு நாம தயாரா இருக்கோமா? அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட கூட நம்ம அன்பா இருக்கணும். ஏன்னா குழந்தைங்க அதுங்க குழந்தைங்களாவே தான் இருப்பாங்க. இருபது வயசானாலும் அவங்க குழந்தைங்க தான். அப்போ அப்பா இது மாதிரி எனக்கு அது வேணும், அம்மா எனக்கு அது மாதிரி இது வேணும் அப்படின்னா குழந்தைங்களோட மனசை உடைக்கிற மாதிரி பேசாதீங்க. குழந்தைங்களுக்கு அன்பா பாசமா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா சைலண்டா இருங்க. ஏன்னா அது சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தை, அந்த மாதிரி வேணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தனக்கு எந்த இடத்துல உரிமை இருக்கோ அந்த இடத்துல அதிகாரத்தை அதிகரிப்பாங்க, அதிகாரத்தை ஜாஸ்தி பண்ணுவாங்க. அது வந்து என்னுடைய பையன், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, இந்த எந்து அப்படின்ற விஷயத்தையே மறக்கணும். எல்லாருமே ஆன்மா. இந்த ஜென்மத்துல ஒரு உறவு தேவைப்படுது, அந்த உறவின் அடிப்படையில இங்க நடக்குது, ரைட்? சரி, இப்ப போன ஜென்மத்துல இவங்க எப்படி இருந்திருப்பாங்க, அடுத்த ஜென்மத்துல இவங்க நம்ம கிட்ட வருவாங்களா மாட்டாங்களா, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல. அப்போ எல்லாருக்கிட்டையும் அன்பாயிரு. அதிகாரம் எங்க இருக்குதோ அங்கேயும் அன்பாயிரு. எங்க நீ அடிமையா இருக்கியோ அங்கேயும் அன்பாயிரு. அதாவது உன்னை வஞ்சிக்கிறவங்க கிட்டையும் அன்பாரு, நீ அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருப்ப இல்லையா, அங்கேயும் அன்பாயிரு. இப்போ இந்த மாதிரி தான் அன்பை வந்து பெருக்கணும். ஆனா இது ரொம்ப கஷ்டம், நிச்சயமா சொல்றேன், ரொம்ப கஷ்டம். எனக்கே சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ரொம்ப கத்திடுவேன். இப்பயும் அந்த பழக்கம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நானும் முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அப்பதான் ஒரு பரிபூர்ணமான ஒரு பேரானந்த வாழ்க்கையை நம்ம வாழவே முடியும். இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் எல்லாத்தையும் இப்படிதான் செய்வோம். எல்லாரையும் தாறுமாறா பேசி கடைசியில இப்படி பேசிட்டோமே, இது எவ்வளோ ஒரு வலியை கொடுக்குது, இப்படி பேசுனதால தான் இந்த உறவு பிரிஞ்சுது, நான் பேசாம இருக்கணும். எத்தனை பேர் சொல்றீங்க சொல்லுங்க? எத்தனை பேர் இது திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது கூட உங்களை அதிகாரம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல கூட ஒரு சின்ன புன்னகை, அப்போ உங்க மனசு பதட்டம் இல்லாம இருக்கும். கடவுள் என்ன பண்ணுவாருன்னா, இவ்வளவு தூரம் உங்களை அவங்க கேவலப்படுத்தியும் அவங்க உங்களை அசிங்கப்படுத்தியும் இருக்கக்கூடிய இடத்துல உங்களை தலையாக வாழ வைப்பார். வாளாக இல்லை, தலையாக வாழ வைப்பார். இதெல்லாம் நான் நிறைய அனுபவத்தின் மூலமா தான் இங்க பேசிட்டு இருக்கேன். அதிகாரத்தோட கோபத்தோட இருக்கும்போது வாழ்க்கையில பல அவமானம். பட் அதே அன்பையும் பாசத்தையும் கொடுக்கும்போது வாழ்க்கையில அவ்வளவு ஒரு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்பை நாம இங்க லீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்கு லைஃப். சீரியஸாக சொல்லணும்னா நான் சும்மா வந்து இல்லாததை இருக்கிற மாதிரிலாம் பேசல, உண்மையிலே சொல்றேன். மன ரீதியா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்கு இல்லை அப்படின்றது உலகத்துல எங்கேயுமே இல்லை, எல்லாமே இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். உலகத்துல எல்லா மூலைகளையும் நான் தேடுறது எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிடும். அந்த தன்மை எப்படி வந்துச்சுன்னா, மனசுல எந்த விதமான ஓர வஞ்சனையும் கிடையாது. அடுத்தவனை தாழ்த்தணும், அடுத்தவன் இப்படி பேசிட்டானேன்னு சொல்லி அவன் மேல நான் பகையாவும் இருக்கிறது இல்லை. ஸோ அப்பேற்பட்ட மனசுல நாம வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எதிரிகள் கூட உன் முன் மண்டியிடுவார்கள். எதிரிகள் கூட. அப்ப எதிரிகளை மண்டியிடுவதற்காக இதை நாம செஞ்சோம் அப்படின்னா கடவுளுக்கு உங்களுடைய சுயநல புத்தி தெரிஞ்சிடும், ஸ்டாப் பண்ணிடுவார். நான் என்ன சொல்றேன்னா, அன்பான வழியில போகும்போது வாழ்க்கையில் ஆரம்பத்துல தோற்பது நிச்சயம். ஆனா அது தொடர்ந்துனுச்சுன்னா மனசுக்குள்ள ஒரு பாதையும் ஒரு புத்தியும் ஒரு செயலும் ஒரு எண்ணங்களும் ஆக்ரோஷமாக அதே நேரத்துல அமைதியாக வெளிப்படும்.
அதை பேஸ் பண்ணி நாம் வாழ்க்கையில் வாழ்ந்துடலாம். ஸோ வாழக்கூடிய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். என்ன இல்லை அப்படின்ற ஒரு மனதில் அப்படிப்பட்ட ஒரு வாக்கியமும் வரும். வாக்கு தத்துவம் வச்சுக்கலாமா? எல்லாமே என்னிடம் இருக்கு. இது சாதாரண வார்த்தை நினைக்கிறீங்களா? இல்லை. இந்த ஒரு வார்த்தை உங்க மனசு, உங்க ஆழ் மனசு, உங்க நடு மனசு, உங்க மேல் மனசு, மனசு நாளா பிரி மூணா பிரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த அளவுக்கு பெருசா எனக்கு தெரியாது, சொல்றேன். எல்லா இடத்துலையும் அந்த வார்த்தைகள் ஒட்டிக்கிடுச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு சேரும். இதுதான் என்னுடைய வாக்கு தத்துவம். ஸோ வாழ்க்கையை பற்றி என்றைக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது. அன்பு வச்சதால நான் தோத்துட்டேன்னு சொல்லாதீங்க. அன்பு இல்லாமல் இருக்கிறதால தான் நீங்கள் தோத்துக்கிட்டே இருக்கீங்க. அன்பு இல்லாத ஒரு இடம் ஒரு வெறுப்பை கொடுக்கும், ஒரு பகையை உருவாக்கும், மனசுல நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும், உங்களை எல்லாத்துலேயும் களைப்படைய வைக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக அது களைப்படைய வைக்கும். வேலை செஞ்சு களைச்சு போறதுன்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா மன ரீதியா களைச்சு போயிருக்கோம், முகம் எவ்வளவு வாடி போயிருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு முகம் வாடி போய் கிடக்குது. மலர்ந்த பூ எப்படி இருக்கும்? அவ்வளோ நல்லா இருக்கும். அதே அந்த ஈவினிங் ஆச்சுன்னா அந்த பூ எப்படி இருக்கும்? வாடி இருக்கும். அடுத்த நாள் ஆச்சுன்னா அதே மாதிரி இன்னும் வாடி இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகமும் அதே போல எப்பொழுதும் வாடி போய்கிட்டே இருக்கு. என்னன்னா மனசுல இருக்கக்கூடிய கவலை, மனசுல இருக்கக்கூடிய வெறுப்பு, இதுக்கெல்லாம் காரணம் பிறர் மீது அன்பு வைக்காததும் உங்கள் மீது நீங்கள் அன்பு வைக்காததும். அன்பு வைக்கும் போதுதான் நம்பிக்கை அப்படின்ற ஒரு தீபத்தையே நீங்க காணலாம். இல்லைன்னா அதுவும் காண முடியாம போயிடும். எல்லா விஷயமும் உங்களுக்குள்ள இருக்கு. எல்லா விஷயமும் அந்த விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சேர்ப்பது தான் உங்களுடைய பணியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில சூப்பரா செமையா வாழலாம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.